Kadavul Arul TV நேயர்களுக்கு எல்லோருக்கும் வணக்கம். இப்போ ஒரு பதிவு என்னன்னா, ஆர் என்ற எழுத்தில் உங்கள் பெயர் தொடங்குகிறதா? உங்களின் குண நலன்கள் இதுதான். எப்படின்னு பார்க்கலாம். ஆர் என்ற எழுத்தில் தொடங்கும் அத்தனை நபர்களுக்கும் இது பொருந்தும். உங்களது பெயரின் முதல் எழுத்து ஆங்கில எழுத்தான ஆறில் துவங்கினால் இந்த பதிவு உங்களுக்கு தான். ஏன்னா முதல் எழுத்தாக கொண்டவர்கள் பெரும்பாலும் தனித்துவமான குணங்கள் கொண்டவர்களாக இருப்பார்கள். கூட்டத்தில் இருந்தாலும் அவர்கள் தனியாக தெரிவார்கள். இயல்பாகவே கற்பனை வளமிக்கவர்கள். உற்சாகமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கே விரும்புவார்கள். எப்போதுமே புதிய சவால்களையும் சாகசங்களையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பார்கள். காதல் வாழ்க்கை மற்றும் உறவுகள். காதலில் இவர்கள் எப்போதுமே மிகவும் ரொமான்டிக்காக, அதே சமயம் தனது துணைக்கு உண்மையாக இருப்பார்கள். தங்களது துணையை மகிழ்விப்பதில் அதிக அக்கறை காட்டுவார்கள். மேலும் தங்கள் மனதில் நினைப்பதை வெளிப்படையாக கூற தயங்க மாட்டார்கள். எதையும் மறைத்து வைத்து பேச மாட்டார்கள். அவர்களுடைய வெளிப்படையான பேச்சும் நேர்மையும் சமுதாயத்தில் அவர்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் நம்பகத்தன்மையும் அதிகரிக்கும். தொழில் எப்படி இருக்கும் என்றால், இவர்கள் தொழில் மற்றும் வேலையை பொறுத்தவரை மனதில் ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு அதை நோக்கி முன்னேறுவதற்கான தேவையான செயல்களை மிகவும் அர்ப்பணிப்புடன் செய்வார்கள். மற்றவர்கள் செய்ய தயங்கும் சவாலான வேலையை கூட இவங்க தைரியமாக எடுத்து அதை வெற்றிகரமாக முடித்தும் காட்டுவார்கள். இயல்பிலே தலைமை பண்பு மிகுந்த அதீத மேலாண்மை திறனை இவர்கள் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல இவங்கெல்லாம் இன்னொரு விஷயத்தை செய்வாங்க. குழுவாக இணைந்து பணியாற்றுவதில் இவர்கள் வல்லவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பிரச்சனையை எவ்வாறு சமாளிப்பது என்பது இவர்களிடம் நாம் கற்றுக்கொள்ளலாம். தன்னம்பிக்கையோடு விளங்கக்கூடியவர்கள். சவாலான சூழ்நிலையும் தைரியமாக எதிர்கொண்டு சாதகமாக மாற்றும் திறன் படைத்தவர்கள் இவர்கள். அதே போல வேலை அப்படின்னு சொல்லும்போது project manager, sales manager, operations manager, sports manager, retail manager, supply chain manager, human resources manager போன்ற அனைத்து விதமான மேலாண்மை பதவிகளுக்கும் இவர்கள் மிகவும் பொருத்தமானவர்கள்.
இதை தவிர விமான பொறியாளர், சைபர் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அனலிஸ்ட்டுன்னு. அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுன்னு சொல்லக்கூடியவர்கள், டெவலப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு வேலை சுற்றுச்சூழல் அறிவியல் ஆராய்ச்சியாளர்களாகவும், அதே போல் தடவியல் விஞ்ஞானி, ரோபோட்டிக் பொறியாளர், கட்டிட வடிவமைப்பாளர், திரைப்பட இயக்குனர் போன்ற வேலைகளுக்கும் இவர்கள் மிகவும் பொருத்தமாக இருப்பார்கள். இவர்களுடைய பலவீனம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நல்ல பண்புகள் இருந்தாலும் இவர்களுக்கு பலவீனம் கொஞ்சம் உண்டு. என்ன அப்படின்னா, ஒரு செயலை செய்வதற்கு முன்பு, முடிவெடுப்பதற்கு முன்பும் அதை பற்றி முழுதும் தெரிந்து கொள்ளாமல், பின்விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் அதில் இறங்கிவிட்டு பிறகு இவர்கள் வருந்துவார்கள், கஷ்டப்படுவார்கள். அதனால இயல்பிலேயே இவர்களுக்கு பிடிவாத குணமுடைய இவர்கள் யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டார்கள். தாங்கள் வைத்ததுதான் சட்டம் அப்படின்னு தான் நடந்து கொள்வார்கள். காரணம், மற்றவர்களிடம் சில கருத்து வேறுபாடுகள் ஏ ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு இதனால். இதை தவிர சில சமயங்களில் திடீரென அதிக உணர்ச்சி வசப்படுபவர்களாகவும் இருப்பார்கள் இவர்கள். அதனால இந்த ஆறென்ற எழுத்தில் உள்ளவர்கள் மிக திறமைசாலி, நல்ல படிப்பாளி, கற்பனை திறன்லாம் நிறைய உண்டு. ஆனால் கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு முன்பு அதை அலசி ஆராய்ந்து செய்தால் பின்விளைவுகள் ஏதும் இல்லாமல் இவர்கள் வாழ்க்கை ஸ்மூத்தாக செல்லும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.